ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லிச்சி பழம் சாப்பிடுவதால் பெரும் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கோடை காலத்தில் வட இந்தியாவில் அதிகம் கிடைக்கும் ஓர் பழம்தான் லிச்சி. சீனாவை பூர்வீகமாக கொண்ட இந்த லிச்சி இந்தியா, வங்கதேசம் போன்ற நாடுகளில் கோடை காலத்தில் விலை மலிவில் கிடைக்கும். பிங்க் நிற தோல் கொண்டு முட்டை வடிவில் இருக்கும் இப்பழம் பல்வேறு ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. தற்போது இப்பழம் தென்னிந்தியாவின் சூப்பர் மார்க்கெட்களிலும் அதிகம் கிடைப்பதை காணலாம். இப்பழம் அனைவரும் விரும்பி சாப்பிடும் வகையில் அற்புதமாக சுவையுடன் இருக்கும். சரி, இப்பொழுது இந்த லிச்சி பழத்தை உட்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். அதை படித்து தெரிந்து இப்பழம் கிடைத்தால் தவறாமல் வாங்கி சாப்பிடுங்கள். நல்ல செரிமானம் எப்படி இருக்கிறதுன்றது. லிச்சி பழத்தில் நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. ஆகவே இதனை உட்கொண்டால் செரிமானம் சீராக நடைபெற்று கோடையில் ஏற்படும் வயிறு கோளாறுகளில் இருந்து விடுபடலாம். அதோடு இல்லாமல் எடை குறைவு. கோடையில் கிடைக்கும் லிச்சி பழத்தை உட்கொள்வதன் மூலம் உடல் எடையை வேகமாக குறைக்கலாம். ஏனெனில் இதில் நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் உள்ளது. இதனால் இதனை உட்கொண்டால் நீண்ட நேரம் பசி எடுக்காமலும் இருக்கும். புற்றுநோய். லிச்சி பழத்தில் சக்தி வாய்ந்த ஆன் ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு பொருள் உள்ளதால் இதனை உட்கொண்டால் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோயில் இருந்து நல்ல பாதுகாப்பு கிடைக்கும். இதய ஆரோக்கியம் பற்றி கூட இந்த பழத்தில் நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். லிச்சி பழத்தில் அதிகம் உட்கொண்டு வருபவர்களுக்கு இதய நோய்கள் வரும் வாய்ப்பு குறையும். இதற்கு அதில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தான் காரணம். கண்களுக்கு நல்லது. லிச்சி பழத்தில் உள்ள பைட்டோ கெமிக்கல்கள் செல்களின் சாதாரண வளர்ச்சியை தடுப்பதோடு கண் புரை ஏற்படுவதையும் தடுத்து கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
நோய் எதிர்ப்பு சக்தியால் நமக்கு பயன்கள் அளிக்கும். லிச்சி பழத்தின் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இப்பழத்தில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நோய்களின் தாக்கத்தில் இருந்து நல்ல பாதுகாப்பு வழங்கும். நாம் இதுவரைக்கும் லிச்சி பழத்தின் நன்மைகளை பார்த்தோம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்தால்.